ஒரு நாள் ஒரு புத்திசாலி எலி தனது குட்டிகளை வங்குக்குள் பாதுகாப்பாக வைத்து உணவு தேடி வெளியே செல்கிறது. அது வேர்க்கடலை செடியை கடித்துக்கொண்டே திரும்பும்போது வங்கின் முன் ஒரு பயங்கரமான தடயம், பாம்பு சென்ற அடையாளம். உடனே அதிர்ச்சி அடைந்த எலி, என் குட்டிகள் பாம்பின் வயிற்றில் சென்றுவிட்டாலோ என்று பயந்தாலும் தன்னை கட்டுப்படுத்தி புத்திசாலித்தனமாக யோசிக்கிறது. அதன் பார்வை பக்கத்தில் ஓடும் வாய்க்காலின் தண்ணீரில் விழுகிறது. அந்த தண்ணீரை வங்குக்குள் அனுப்பினால் பாம்பு கண்டிப்பாக வெளியில் வரும் என முடிவு செய்கிறது. மின்னல் வேகத்தில் வாய்க்காலிலிருந்து வங்கு வரை ஒரு சிறிய பாதையை தோண்டி தண்ணீரை உள்ளே விடுகிறது. பிறகு பெரிய முள்செடியை வாயில் கடித்துக் கொண்டு வங்கின் முன்புறம் வைத்துக் கொண்டு காத்திருக்கிறது எலி.
சில நொடிகளில்
மூச்சுத் திணறிய பாம்பு வேகமாக வங்கிலிருந்து பாய்கிறது. ஆனால் எலியின் கூர்மையான முள்சதி அந்த பாம்பின் தலை மற்றும் வயிற்றில் பட்டதும் அது இரண்டாக கிழிந்து விழுகிறது. பாம்பு மரணித்தவுடன் அதன் வயிற்றிலிருந்த எலி குட்டிகள் வெளியே வந்து தாயைத் தேடி ஓடுகின்றன. எலி கண்ணீர் மல்க தன் குட்டிகளை சேர்த்து கொண்டு தன்னுடைய புத்திசாலித்தனத்தாலே குடும்பத்தை மீட்ட பெருமையுடன் நிற்கிறது. இது ஒரு எலியின் கதையல்ல, ஆபத்து வந்தாலும் யோசித்து செயல்படும் புத்திசாலித்தனத்தின் வெற்றி.